இந்த ஆடு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு எங்கள் மாமனார் வாங்கி கொடுத்துருக்காரு. என்னை படிக்க வச்சதும் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் தான் என்னை பிஎட் படிக்க வச்சார். 60,000 கட்டி வாங்கி கொடுத்துட்டு என்ன சொல்கிறாரு, நான் தான் ஆடு மேய்ச்சேன், என் பசங்கள்லாம் வந்து ஆடு மாடு மேய்க்கக்கூடாது, படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் படிக்க வச்சார். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கல, படிப்பு வரல. அதனால சரி அவன் படிக்கல, அதுக்கு பதிலாக நீ படின்னு சொல்லி என்னை மாமனார் பார்த்தீங்கன்னா என்னை படிக்க வச்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடும் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆடு மேய்ச்சி ஆளாகிறத விட்டுட்டு படித்து பாழாக போயிட்டனோ அப்படின்னு தோணுது. நீ படிச்சுட்டு என்ன ஆடு மாடு மேய்க்க ஆசைப்படுறேன்னு கேட்குறாங்க சில பேர். சில பேர் என்ன இந்த காலத்துலேயும் ஆடு மாடு சாணி அள்ளுற வீடியோ போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நிறையா ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. யார் என்ன சொன்னான்னா எனக்கு அதெல்லாம் கவலை இல்லை. மழை காலத்தில் தான் கொஞ்சம் கஷ்டம், மற்றபடிலாம் ஆடு மாடு எனக்கு ஓகே தான். 2018இல் ஒரு ஸ்கூலில் நான் 2000 ரூபாய்க்கு வேலை பார்த்தேன். அதில் இருக்கிற கஷ்டத்தை விட இதில் ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. காகாணி நம்ம தீவனம் வரைச்சிக்கிட்டோன்னா போதும், முடிஞ்சால் ஓட்டிகிட்டு போகலாம், முடியலையா நம்மளால் கொண்டாந்து தீவனத்தட்டையை அறுத்தாந்து போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அழகாக படுத்துருக்கலாம். நான் போடுற வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, என்ன சாணி அள்ளுற வீடியோ மாட்டு வீடியோ தான் போடுற, இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு கேட்குறாங்க.